என் வாழ்க்கை என் கையில இல்லை. உலகத்தார் சொல்லுவாங்க, உன் வாழ்க்கை உன் கையிலன்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நம்முடைய வாழ்க்கை நம்ம கையில. யாருடைய கரத்துல? ஆண்டவருடைய கரத்துலங்க. அவருடைய கரத்துல தான் இருக்கிறது. நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணுவோம், எவ்வளவோ யோசிப்போம், எவ்வளவோ செய்யணும்னு நினைப்போம். ஆனாலும் ஒவ்வொன்றும் நடத்துகிற ஒரு கர்த்தர். அல்லேலூயா. எந்த மனுஷன், எந்த மனுஷி ஆண்டவரை நம்பி, ஆண்டவர் தான் என்னை நடத்துறாரு, என் வாழ்க்கையை ஆண்டவர் தான் நடத்துறாரு, என் குடும்பத்தை ஆண்டவர் தான் நடத்துறாரு, என் வேலையை ஆண்டவர் தான் நடத்துறாரு, நான் ஒவ்வொரு நாளும் உயிரோடு இருக்கிறது அவருடைய கிருபை, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம், அதனாலதான் நான் உயிரோடு இருக்கிறேன். இன்னைக்கு எனக்கு ஜீவனும் பலனும் சுகனும் கொடுத்தது என் ஆண்டவர் மாத்திரமே என்று சொல்லி எத்தனை பேர் நம்பி வாழ்க்கையை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறீர்களோ அவருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா.